அம்மா அப்படின்னு சொல்லி பிடிக்கும். ஒரு ஆம்பளையால போய் நான் ஏன் கும்பிடணும், ஏன் வந்து அம்மான்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு ஆம்பளையால கும்பிடணும், அப்படி ஒரு எண்ண ஓட்டம் தான் இருந்தது. தெரியாதுங்கிறதுனால உனக்கு ஒண்ணும் தெரியாது, உனக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு எல்லாரும் ஒரு ஒதுக்குன ஒரு காலகட்டம். அழுவேன் அழுவேன் அழுவேன், அப்படி அழுவேன். எல்லாரும் என்ன ஒதுக்குறாங்களே, அழுவேன். செவுத்துல முட்டி முட்டி அழுவேன், மண்டை வீங்கி போயிரும், வெளியில போக முடியாம தலையில சேலையை தூக்கி போர்த்திக்கிட்டு ஒரு குடம் தண்ணியை சக்தி இது என்ன, நீ கல்யாணம் முடிஞ்சு இப்பதான் வந்திருக்கீங்க, இப்ப நீ போய் வீட்டுக்குள்ள இவ்வளவு சாமியும் சிலையும் வச்சுக்கிட்டு இருந்தா எனக்கு இந்த இடத்துக்கு வந்தாலே. ட்ரெயின்ல ஒரு செவ்வாடை ஏறுறாரு, அப்போ ட்ரெயின் மூவ் ஆயிருச்சு. நான் ஒடி போய் அந்த ட்ரெயினுக்கு ரெண்டு மருவத்தூருக்கு போமா அப்படின்னு நான் கேக்குறேன். போகும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பாக்குறேன். எனக்கு அடுத்த ஊர்ல ஒரு எனக்கு பூரா பாத்தீங்கன்னா பாம்பு, குழந்தை, பிறந்த குழந்தை ஏத்துற அந்த ஜோதி இப்படிதான் தெரியும். அப்ப நான் சொல்லுவேன், என்ன எப்ப பார்த்தாலும் குழந்தையா வந்துகிட்டே இருக்குதே. வந்து என் உடலை 8 ஆண்டு காலம் நான் உணவு இல்லாம இருக்கிறேங்க ஐயா. இந்த 8 ஆண்டு காலமும் என் உணவு என்ன, எந்த நேரம் வேணா என்ன வேணா சாப்பிடுவாங்க. உணவு இல்லைன்னா தண்ணியை குடிச்சு காத்த சுவாசம் பண்ணி வாழணும். இதுக்கு நான் என்ன பண்ணணும், இப்படி என்னோட தேடல் இருக்கும்போது திருமணத்துக்கு அப்புறம் தான் வந்து ஆன்மீகம். ஆனா திருமணத்துக்கு முந்தி பாத்தீங்கன்னா ஐயப்பன், ஸ்ரீ ஐயப்பன் ஆதிபராசக்தி படம் அது வரும்போது பாத்தீங்கன்னா எங்க வீட்டுல வந்து எங்களை வந்து வீட்டை விட்டு வெளியே வளர்த்ததில்லை. என்னன்னா எங்க வீட்டுல ஆடு மாடு இருந்ததுனால பால் கொண்டு போனோம், திருப்பி வீட்டுக்குள்ள வந்துருவோம், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வயசுக்கு வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா எல்லாரும் முன்னாலே உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க, நாங்க மட்டும் கிச்சன்ல இருப்போம். அந்த மாதிரிதான் எங்களோட வளர்ப்பு முறை இருந்தது. அதனால என்னன்னா வெளி உலகம், வெளி உலக தொடர்பு, வெளி மக்கள்கிட்ட எப்படி பேசணும் எப்படி நடக்கணும்னு கூட அடியனுக்கு தெரியாது. அந்த மாதிரி வளர்ந்தவ வாழ்ந்தவ. அப்போ இந்த மாதிரி சாமி படங்களுக்கு மட்டும் அப்ப கூட்டு போவாங்க. ஸ்ரீ ஐயப்பன் படம் பார்த்தோம், அப்புறம் ஆதிபராசக்தி படம் பார்த்தோம். அந்த எங்க வாழ்க்கையிலேயே தாய் தகப்பன் வீட்டுல இருந்து பார்த்த ரெண்டு படம் எதுன்னு கேட்டீங்கன்னா, அப்பெல்லாம் டிவி கிடையாது. ஒளி ஒளியும் பார்க்கறதுக்கே எங்க அப்பா அம்மா எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, பக்கத்துல ஏன்னா பக்கத்து வீடு அப்பெல்லாம் வந்து பஞ்சாயத்து போர்டு இந்த மாதிரி இடத்துல மட்டும் தான் டிவி இருக்கும். அங்கே நான் போய் பக்கத்துல போய் ஒளி ஒளி மட்டும் பார்த்துருவோம். அந்த மாதிரிதான் நிலையில இருந்தாங்க. ஃபோன் தொடர்பு எதுவுமே கிடையாது. அதனால வெளி பழக்க வழக்கங்கிறது சுத்தமா ஒருத்தங்க கிட்ட எப்படி பேசணும் எப்படி நடக்கணும்னு கூட அது எனக்கு தெரியாது. அந்த நிலையில எனக்கு திருமணம் நடந்தது. 11th படிக்கல திருமணம் நடந்தது. கணவர் வீட்டுக்கு வந்திருக்கிறேன். எதுவுமே பேச தெரியாது வைக்க தெரியாதுங்கிறதுனால உனக்கு ஒண்ணும் தெரியாது உனக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு எல்லாரும் ஒரு ஒதுக்குன ஒரு காலகட்டம்.
அழுவேன் அழுவேன் அழுவேன், அப்படி அழுவேன். எல்லாரும் என்னை ஒதுக்குறாங்களே, என்னை யார் தான் புரிஞ்சுப்பாங்க அப்படின்ட்டு. தேவைக்காக யூஸ் பண்ணிட்டு தேவையில்லாதப்போ ஒதுங்கி இருக்கு. எப்படி வந்து நம்ம வந்து சாப்பாட்டுல கருவேப்பிலையை வந்து வேணும்னா எடுத்துப்போம், வேண்டான்னா அப்படி ஒதுக்கி விட்டுருவோம். அது மாதிரிதான் அப்படி ஒரு வாழ்க்கை. அந்த மாதிரி நிலையில எனக்கு ஒரு திருமணமாயி 91ல திருமணம், 97 வரைக்கும் குடும்பத்துல ஒன்னாதான் இருக்கிறோம். 97க்கு அப்புறம் வந்து ரெண்டு பேரும் தனியா வரோம். தனியா வரும்போது எனக்கு நிறைய ஃப்ரீ டைம் கிடச்சிது. பகல்ல வந்து ஃப்ரீ டைம் நிறைய கிடச்சிது. அப்படி கிடைக்கும்போது பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டில் ஒருத்தவங்க வந்து பூஜை போடுதேன் வாமான்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டாங்க. கோபாலசமுத்திரம், என்னை கட்டி கொடுத்தவர் கோபாலசமுத்திரம். அப்போ வந்து பூஜை போட்டிருக்கேன் வாமான்னு கூப்பிட்ட உடனே அந்த பூஜைக்கு போறேன். இப்படிதான் இப்படி போய் ஒரு 5 நிமிஷத்துல பார்த்தீங்கன்னா அவங்க மந்திரம் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் போனோடனே எனக்கு ஒரு புக்கு கையில கொடுத்தாங்க. கையில கொடுத்து இதை படிங்க, இன்னைக்கு சிஎன் கிராம, திருநெல்வேலியில சிஎன் கிராமத்துல அது சக்தி பீடமா உருவாயிருச்சு, சில வழிபாடா உருவாயிருச்சு. அந்த அளவுக்கு உள்ள அங்க பட்டாபிஷேகங்கிறவர் தான் எனக்கு வந்து அந்த புக்கை கையில கொடுத்தாரு. நீங்க போய் படிங்கன்னு மட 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 மடன்னு மந்திரம் படிக்கிறேன். அதுக்கு முந்தி அந்த மந்திரத்தை நான் காதால கேட்டது கிடையாது, பார்த்தது கிடையாது. ஒரு செல்போனு அதெல்லாம் இல்லாத ஒரு காலம். நான் சொல்றது வந்து ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னால. எனக்கு திருமணமாகி 35 ஆண்டு ஆகுது. 30 28 ஆண்டுகளுக்கு முன்னால நான் சொல்றது. பாத்தீங்கன்னா மல மல மலன்னு படிக்கிறேன். படிச்சு முடிச்சுட்டு அர்ச்சனை பண்ணாங்க, எல்லாம் இது பண்ணாங்க. பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் என்னை தனியா அவங்க காயத்ரி பட்டாபின்னு சொல்லிட்டு அந்த அம்மா என்னை கூப்பிட்டாங்க. எப்படி இந்த மந்திரத்தை கடகடன்னு படிக்கிறீங்க, எவ்வளவு காலமா இதை படிக்கிறீங்கன்னு. எவ்வளவு காலமாவா, எனக்கு இந்த புக்கே என்கிட்ட கிடையாது. இல்லை நீங்க மந்திரத்தை வாங்கினோன்னா கடகடன்னு படிச்சீங்களே அப்படின்னு கேட்டாங்க. அப்ப நான் சொல்லுவேன், எனக்கு அந்த மாதிரி நான் பார்த்தது கிடையாது, நீங்க கொடுத்தீங்க, நான் படிச்சேன், படிக்க தெரியும், நான் படிச்சேன் அப்படின்னு. சரி அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சாங்க, அவங்க ரெண்டு பேரும் ஐயர் என்ன பண்ணாங்க, அப்படியே என்கிட்ட அந்த புக்கை கொடுத்துட்டாங்க. நீயே வச்சுக்கோ, இந்த மந்திரத்தை படி, வாழ்க்கையில பல மாற்றங்களை உன்னால உணர முடியும் அப்படின்னாங்க. எனக்கு இருக்கிறதுல நான் எந்த மந்திரத்தை படிக்க போறேன், என் பிள்ளையும் என் கணவரையும் பார்க்கறதுக்கே எனக்கு நேரம் இருக்கும் அப்படின்னு சொல்லி இல்ல நீ வாழ்க்கையில அடுத்த கட்டத்தை, அப்பனா நிலைனா என்னன்னு தெரியாது. இப்பதான் ஆன்மீகத்துல படிநிலையெல்லாம் வந்து எனக்கு தெரியுது, அப்பெல்லாம் எனக்கு தெரியாது. இதை நீ படி, ஒண்ணு அது வழி நடத்தும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்ன வழி நடத்துமா, அப்ப இதுக்குள்ள இருக்கிறது யாரு, இது வெறும் புக்கு தானே கொடுத்துருக்கீங்க, இதை ஏன் நான் கும்பிடணும் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அவங்க கிட்ட கேட்டேன். அப்ப அவங்க சொன்னாங்க, இந்த தன்மையோட இருக்கவங்களுக்கு இந்த உணர்வு வந்து வேகமா செயல்படும். அப்பெல்லாம் உணர்வு உணர்ச்சி இதெல்லாம் என்னன்னே தெரியாது, வேகமா செயல்படுன்னு சொன்னாங்க. உண்மையிலே அந்த மந்திரத்தை அன்னைக்கு தொட்டதுதான். 91ல கல்யாணம், 98 நினைக்கிறேன் நான் அந்த மந்திரத்தை நான் கையில எடுக்கும்போது பாத்தீங்கன்னா, என்னைக்கு அந்த மந்திரத்தை அன்னைக்கு படிக்கிற சொன்ன அன்னையில இருந்து ஒரு நொடி பொழுது கூட அந்த மந்திரம் இல்லாம அடியன் இருக்க மாட்டேன். ஏன்னா வந்து முதல்ல புக்கை பார்த்து படிக்க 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 எனக்கு லேசா படிக்கும்போது பாத்தீங்கன்னா என்ன ஆகுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்கிட்ட வந்து குடும்பத்துல சில ஒற்றுமை கிடைச்சது, அமைதி கிடைச்சது. அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த மந்திரத்தை படிக்கும்போது ஒரு தன்னால் முடியுங்கிற ஒரு எப்படி சொல்றது அந்த உணர்வு கிடைச்சது. என்ன ஒரு மந்திரம் படிக்கிற ஒரு வித்தியாசமா இருக்கு. அப்ப அவங்க ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனாங்க, நீங்க அதிகால பூஜையில 3 மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்துல மட்டும் படிக்க ஆரம்பிங்க, என்ன நடக்குன்னு உன் அனுபவத்தை என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. நான் என்ன பண்ணேன், அதே மாதிரி ஏன்னா இப்ப வந்து எனக்கு தேவைகள் நிறைய இருந்தது. கணவரை எப்படி எதிர்கொள்ளணும், அம்மா அப்பாவை எப்படி எதிர்கொள்ளணும், மாமனார் மாமியாரை எப்படி எதிர்கொள்ளணும், எதுக்கு வர, ஏன்னா பேசவே தெரியாத என்னைய போய் நீ அப்படி விட்ட உடனே எனக்கு யாரை எதிர்கொள்றதுன்னு தெரியாது. இவங்க பண்றதெல்லாம் நினைச்சு அழுவேன், சேத்துல முட்டி முட்டி அழுவேன், மண்டை வீங்கி போயிடும், வெளியில போக முடியாம தலையில சேலையை தூக்கி போர்த்திக்கிட்டு ஒரு குடம் தண்ணியை பிடிச்சி விருட்டு வீட்டுக்குள்ள ஓடியாந்துருவேன். ஏன்னு கேட்டா என்னைய பத்தி யாரும் தெரிஞ்சுக்கிடுவாங்களோ, ஏன் இப்படி அழுதுன்னு கேட்டா என்னமா என்ன பதில் சொல்ல முடியும், குடும்பத்துல பிரச்சனைன்னு சொல்ல முடியாதே அப்படின்னு அந்த அந்த ஒரு எதுவா இருந்தாலும் தன்னுக்குள்ளே போட்டு அடக்கி அழுற ஒரு விஷயம். அது ஒரு ஸ்டேஜ்ல என்ன ஆயிட்டுன்னா வெடிச்சு வந்து மனம் வந்து இதாக ஆரம்பிச்சிருச்சு. அந்த நேரத்துலதான் இந்த மந்திரம் எனக்கு கிடைச்ச உடனே நான் ஏன் அப்படி இருக்கணும், இந்த மந்திரத்தை ஏன் நான் அப்படி திருப்பி படிக்க கூடாது அப்படிங்கிற எண்ண ஓட்டம். அப்புறம் அந்த மந்திரம் படிக்க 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 கணவர் ஒரு நிலைக்கு கட்டுக்குள்ள வந்தாங்க, குழந்தைங்க கொஞ்சம் சொன்னோடி கேட்க ஆரம்பிச்சது. அப்புறம் வந்து அது வழிபாடாவே நான் வீட்டுக்குள்ள வந்து 2 கலசம் வச்சு போட்டோ அம்மா வழிபாடு பண்ணது. இதெல்லாம் பண்ண பண்ண என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா மக்கள் வந்து என்னை தேடி வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா பௌர்ணமிக்கு பௌர்ணமி தூரம் வீட்டுல கூழை காய்ச்சி வச்சுக்கிட்டு வர்றவங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கிறது. அப்புறம் வந்து என்கிட்ட எந்த உணவு இருக்குதோ அந்த உணவை அம்மாவை கும்பிட வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு எதையாவது கொடுத்து அனுப்பும்போது, சக்தி இது என்ன நீ கல்யாணம் முடிஞ்சு இப்பதான் வந்திருக்கீங்க, இப்ப நீ போய் வீட்டுக்குள்ள இவ்வளவு சாமியும் சிலையும் வச்சுக்கிட்டு இருந்தா எனக்கு இந்த இடத்துக்கு வந்தாலே கோயில் உணர்வு தான் வருது, ஒரு வீட்டுக்குள்ள வந்த உணர்வு வரல அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அது பிடிச்சிருந்தது. எனக்கு இந்த குடும்ப வாழ்க்கையை விட எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்ப என்ன பண்ணா வீட்டிலேயே வழிபாடு, வெள்ளிக்கிழமை தோறும் வீட்டிலேயே வழிபாடு பண்ண ஆரம்பிச்சேன். அவங்க சொன்னாங்க வெள்ளி செவ்வாய் ஞாயிற்றுக்கிழமை எந்த கிழமை வேணா பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா வெள்ளிக்கிழமை தோறும் வழிபாடு பண்ண ஆரம்பிச்சேன். அப்ப அதுக்கு கொஞ்சம் மக்கள் வர ஆரம்பிச்சாங்க. அதுல இருந்து எனக்கு ஒரு ஆனந்தம் பிறக்க ஆரம்பிச்சது. அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த வழிபாடு பண்ண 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 ஒவ்வொரு நாளும் அந்த வழிபாடு பண்ண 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 உள்ளுக்குள்ள உள்ள உணர்வு வந்து எனக்கு பேச, எனக்கு அசரீரி குரலா வந்து எனக்கு கேட்க ஆரம்பிச்சது. அப்ப எனக்கு இதுக்கெல்லாம் அர்த்தம் தெரியல, இதை யார்கிட்ட கேட்கலாம், இதை நான் யார்கிட்ட வந்து இது ஷேர் பண்ணலாம்னு சொல்லும்போது எனக்கு நாகை மாவட்டத்துல வந்து எனக்கு கோயில்ல தொண்டு செஞ்சுட்டு இருக்கிற ஒரு தொண்டரோட எனக்கு வந்து அனுபவம் கிடைச்சது. அந்த அம்மா தான் ஒரு 12 ஆண்டு காலம் என்னைய வழி நடத்தினாங்க. உமா மகேஸ்வரன் பேரு அவங்க. ஆனா அந்த தம்பி கூட தான் நான் தொண்டு பண்ணேன் ஒரு வருஷம். ஆனா வந்து அவங்க தான் எங்க அம்மா, இது என் தங்கச்சின்னு என்கிட்ட அறிமுகப்படுத்தி விட்டாங்க. அப்புறம் வந்து நான் ஒவ்வொரு நாளும் நடக்கிற விஷயங்களை வந்து ஏன் இப்படி கனவுகளா வருது, ஏன் அப்பதான் அதுக்கப்புறம் இப்ப தெரியுது என்னோட பதிவுகளை வந்து அவங்க வெளியெடுத்திருக்காங்கன்னு இப்ப தெரியுது. அப்ப எனக்கு தெரியல. எனக்கு வந்து அந்த உணர்வை வந்து எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அம்மா அப்படின்னு சொல்லி பிடிக்கும் ஒரு ஆம்பளையால போய் நான் ஏன் கும்பிடணும், ஏன் வந்து அம்மான்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு ஆம்பளையால கும்பிடணும், அப்படி ஒரு எண்ண ஓட்டம் தான் இருந்தது.
ஆனா அந்த மந்திரத்தை படிக்க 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 இந்த உணர்வு எப்படி செயல்பட ஆரம்பிச்சதுன்னா, அதாவது வந்து தெய்வம் அப்படின்னா அது இப்பதான் நான் இவ்வளவு காலத்துக்கு அப்புறம் தான் அது தெரியுது. அது உருவம் இல்லை, ஆணும் இல்லை பெண்ணும் இல்லைங்கிறது இப்பதான் தெரியுது. அப்ப வந்து அது தெரியல. ஒரு ஆணை போய் அம்மான்னு நம்ம கூப்பிடுதோம், ஆதிபராசக்தி உருவமா அவங்க வந்திருக்க. அப்போ எனக்கு ஒரு இது விளக்கம் கொடுத்தாங்க. கோயில்ல பூசாரியை வந்து நம்ம வந்து அந்த தெய்வம்னு சொல்லியா கூப்பிடுதோம். சிலைன்னு ஒண்ணு இருக்கு, அதுக்கு ஒரு பூசாரின்னு ஒண்ணு இருந்தா தானே. அதே போலதான் குரு அம்மா எனக்கு வந்து bagaru அந்த குரு அம்மா வந்து எனக்கு வந்து அவங்க சொன்னாங்க, எப்படி நீ நேற்று வந்தவளுக்கு உனக்கு இப்படிலாம் காட்சி கிடைக்கும் அப்படின்னு என்ன கேட்கும்போது, இல்ல இது இப்படிலாம் நடக்குதுன்னு சொன்னோன்னா அவங்க சொல்லிட்டாங்க, உன்னை வந்து வழி நடத்துறாங்க, நீ ஓம் சக்தியே பங்காரடியிலே ஓம் நீ சொல்ல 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 என்ன நடக்குங்கிறத திருப்பி சொல்லுனாங்க. அப்படி சொல்ல சொல்ல என்ன ஆயிட்டுன்னு பாத்தீங்கன்னா, மயங்கி ஒரு தூக்கம் வருங்க. நான் வந்து பிரச்சனை பிரச்சனை வாழ்க்கை முழுக்க, ஏன்னா அந்த பிரச்சனை எதிர்கொள்ற இது தெரியாததுனால அது ஒரு பாரமா நான் அதை வந்து ஏத்துக்கிட்டேன். இல்ல இதெல்லாம் எனக்கு எல்லாரோடையும் பழகி வச்சு, ஏன்னா பிறந்த வீட்டுல இருந்து புகுந்த வீட்டுக்கு போக தெரியாது, புகுந்த வீட்டுல இருந்து பிறந்த வீட்டுக்கு போக தெரியாது, அப்படி வாழ்ந்தவ என்னைய கொண்டு போய் திடீர்னு திருமணம், குழந்தை, சொந்த பந்தம், உறவுகள் அப்படின்னு வரும்போது எனக்கு தெரியல எப்படி. அதாவது ஒண்ணும் இல்ல, எனக்கு குழந்தை பிறந்திருக்கு, குழந்தைன்னு கூட தெரியாம என் வயிற்றுல ஏதோ ஒண்ணு விழுந்து கிடக்குது, என் வயிற்றுல ஏதோ ஒண்ணு விழுந்து கிடக்குது அப்படி சொல்லி எனக்கு வந்தவ. அந்த மாதிரி நிலையில இருந்தவளை என்ன அம்மா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்ணாங்கன்னா, வெளி உலக தொடர்புக்கு எப்படி கொண்டு வந்தாங்கன்னா, நான் மந்திரம் படிக்க ஆரம்பிச்சு எனக்கு வேகமா வந்து யாகங்கள் செய்ய பூஜை செய்யலாம் என்னை வெளியே கூட்டு போனாங்க. ஒரு வருஷம் வந்து எனக்கு வந்து திடீர்னு மருவத்தூருக்கு போகணுங்கிற ஒரு எண்ண ஓட்டம் வந்துட்டு என் வீட்டுல சொன்ன யாரும் அக்செப்ட் பண்ண மாட்டேன்ட்டாங்க. எனக்கு ட்ரெயினுக்கு முன்பக்கம் எது பின்பக்கம் எதுன்னு தெரியாதுங்க. ஆனா இன்னைக்கு உலகம் முழுக்க என்னை அம்மா சுத்த வச்சிருக்காங்க. இன்னைக்கு மக்களை வந்து என்னைய என்னெல்லாமோ சொல்லி எனக்கு என்னோட வளர்ச்சிய அவங்க எல்லாம் பார்த்துட்டு இது ஒரு லூசு, இது இப்படிதான் இருக்கும், ஏன்னா என்னோட என்ன பாக்குற பார்வை எல்லாம் எனக்கு வித்தியாசமா இருக்கிறதுனால என்னை எல்லாரும் வேற மாதிரி கூப்பிட்டாங்க. எதை பத்தியும் கவலைப்படல, எனக்கு தேவை அம்மா, அதுக்காக நான் வந்திருக்கேன், ஏன்னா அந்த உணர்வை நான் வந்து நான் உணர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாத பூஜைக்கெல்லாம் போகும்போது, அப்புறம் அந்த கோயிலுக்கு போகும்போது ட்ரெயின்ல முன்னாடி எது பின்னாடி எதுன்னு தெரியாது. நான் ஒடி வர்றேன், ட்ரெயின்ல டிக்கெட் எடுக்கணும், டிக்கெட் எடுத்துட்டு தான் உள்ள வரணும், ஏன்னா பஸ்ஸை போல நமக்கு டிக்கெட் தருவாங்க போல அப்படின்னு நான் வந்துட்டேன். அப்ப பாத்தீங்கன்னா அப்பவும் பாருங்க, எனக்கு அம்மா எனக்கு அந்த பாக்கியம் எப்படி கொடுத்தாங்கன்னா, ட்ரெயின்ல ஒரு செவ்வாடை ஏறுறாரு, அப்போ ட்ரெயின் மூவ் ஆயிருச்சு. நான் ஒடி போய் இந்த ட்ரெயினுக்கு ரெண்டு மருவத்தூருக்கு போமா அப்படின்னு நான் கேக்குறேன். போகும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பாக்குறேன், எனக்கு அடுத்த ஊர்ல ஒரு நபர் அந்த ட்ரெயின்ல ஏறுறாரு. அம்மா வண்டி மூவ் ஆயிட்டு நீங்க ஏறாதீங்க, நேரம் ஏறாதீங்க. நாங்க அந்த ட்ரெயின்ல அப்படியே ஏறி நான் மருவத்தூருக்கு போயிட்டோம் பாத்துக்கோங்க. ஏன்னா இவங்க கூட போயிட்டாங்கன்னா இவங்க என்னைய மருவத்தூர்ல இறக்கி விட்டாங்கன்னா நான் மத்த இதை நான் பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி.
முதல்ல மருவத்தூருக்கு போனது அப்படிதான் போனேன் பார்த்துக்கோங்க. அப்படி போய் உண்மையில பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாள் மந்திரத்தை படிக்க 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 என்னோட வாழ்க்கை நிலை மாறுச்சு. வந்து எதுவுமே தெரியாம இருந்தவ ஒரு தையல் தொழிலை கத்துக்கிட்டு ஒரு தொண்டையும் பார்த்துட்டு யாகங்களுக்கும் போய்கிட்டு பூஜை புனஸ்காரம் இப்படி என்னை கூட்டிட்டு போக ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆலயத்துல தொண்டுக்கு கூட்டு போக ஆரம்பிச்சாங்க. ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு அனுபவத்தை கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அசரீரியா தான் கேட்குங்க ஐயா. அது வந்து எனக்கு குறிப்பிட்ட காலத்துல கேட்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனா அது அசரீரின்னு தெரியாம அந்த இதை நான் செய்வது தப்பா சரியான்னு தெரியாது. ஆனா வந்து நான் வந்து அதை கேட்பேன் அவங்க கிட்ட போய், இப்படி எல்லாம் நடக்குதே, இதை நான் என்ன செய்யணும், இதை நான் எப்படி செய்யணும்னு அவங்க கிட்ட கேட்பேன். என்ன வழி நடத்துனாங்க அந்த உமா மகேஸ்வரன் எனக்கு வழி நடத்துனாங்க. இது அம்மா, இது வேற யாரும் இல்ல, உங்களுக்கு எந்த ரூபத்துல தெரியுது அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு பூரா பாத்தீங்கன்னா பாம்பு, குழந்தை, பிறந்த குழந்தை, இல்லைன்னா ஒரு ஒரு அதாவது வந்து விளக்கு ஏத்துற அந்த ஜோதி இப்படிதான் தெரியும். அப்ப நான் சொல்லுவேன், என்ன எப்ப பார்த்தாலும் குழந்தையா வந்துகிட்டே இருக்குதே, அந்த குழந்தைய நான் வந்து தூக்கி இது பண்ற மாதிரியும், இல்ல அந்த குழந்தைக்கு ஆய் கழுவி விடுற மாதிரியும், அப்படி இல்லைன்னா மலையில இருந்து ஒரு முறை என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, மானசீகமா பூஜை பண்ணா இப்படிலாம் நடக்கும்னு சொல்லிட்டு தாமோதரன் ஐயாவும் காந்திமதி அம்மாவும் எங்க வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அப்ப அந்த நேரத்துல மானசீக பூஜையை பத்தி அவங்க சொன்னாங்க. இப்படி பண்ணுனா அம்மா கிட்ட நீ இன்னும் நெருங்க முடியும், நீ என்னெல்லாமோ சொல்ற. ஏற்கனவே ஆலயத்துல சுந்தரேசன் புலவர் ஐயா, புலவர் சுந்தரேசன் ஐயா இருந்தாங்க. அவங்க கிட்ட ஒரு முறை இப்படிதான் எனக்கு நடக்குதுங்க ஐயா, இதெல்லாம் என்னன்னு எனக்கு தெரியல, எனக்கு சொல்லணும்னு என்ன ஓட்டம் இருக்கு, ஆனா கோர்வையா சொல்ல தெரியாது, நீங்க வேணா எழுதிக்கோங்க, சக்தி ஒளியில போடுங்க ஐயா அப்படின்னு நான் சொல்லும்போது, நீ என்ன என்ன அவங்க இப்ப நான் இப்ப கேட்ட கேள்வி வந்து எனக்கு ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னால என்ன சொன்னாங்க, நீ என்ன ஞானி போல பேசுத, இங்க வா, நான் அப்ப பாத பூஜை பண்ணிட்டு வெளியில வாரேன் அப்படியே எதுக்கு வந்த ஒரு அம்மா வந்து கட்டி பிடிச்சிட்டு அந்த ஆனந்தத்தை தாங்க முடியாம அந்த ஐயாட்ட அந்த வார்த்தையை சொல்றேன். ஐயா நிறைய பேசணும் போல இருக்கு, உள்ளுக்குள்ள என்னெல்லாமோ சொல்ல வருது, யாருதான் கேட்பீங்க, யாருதான் எழுதுவீங்க, எனக்கு எழுத வர மாட்டேக்கே, அம்மா உனக்கு நடக்கிறத பூரா ரெக்கார்டு எழுதி நீ திரும்பி பார்க்க வேண்டிய காலம் வரும்னு சொல்லுதாங்க. ஆனா எனக்கு படிப்புல அன்னையில இருந்து இன்னை வரைக்கும் எனக்கு அக்கறை கிடையாதுங்க ஐயா, எழுத வர மாட்டேங்குது அப்படின்னு சொன்ன உடனே சரி உன்னைய நான் நாளைக்கு பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்க கிடக்க பேப்பரெல்லாம் கொறுத்து ஒரு நோட்டையும் பேனாவையும் என் கையில கொடுத்து அந்த நோட்டு மாதிரி தச்சு அதை என்கிட்ட கொடுத்து இதுல எழுதி கொடு அப்படின்னு சொன்னாங்க. நான் ஏதோ எனக்கு தெரிஞ்ச ஒரு 2-3 இதை மட்டும் நான் எழுதி கொடுத்தேன். அதையே அவர் பார்த்துட்டு, நீ வந்து எனக்கு கூட வந்து எழுதி கொடு, நான் ஆசிரியரா இருக்கிறதுனால நான் புக்கு வடிவத்துல மாத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா அதுக்கப்புறம் என்னால அதை எழுதி கொடுக்க முடியல, ஏன்னா அவங்க வந்து பிஸியா இருக்கிறாங்க, எனக்கு எழுதி கொடுக்க முடியல. இந்த மாதிரிதான் நான் அம்மா கிட்ட வந்து எனக்கு நான் முழுமையா உள்ள வந்தேன். ஆனா உள்ள வரும்போது பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு நொடி பொழுத கூட வீணாக்க மாட்டேன். ஒரே ஒரு நொடி பொழுத கூட நான் இப்ப உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறேன். ஆனா தூக்கத்திலையும் எப்படி வந்து மந்திர வரிகளை உள்ள கொண்டு, அப்படி அந்த மந்திர வரிகளை உள்ள கொண்டு வந்ததுனாலதான் அம்மா இந்த நிலைக்கு நீ வசதி கொண்டு வந்திருக்காங்க. என்னன்னா சாப்பிடும் போதும், தூங்கும் போதும், இருக்கும் போதும், படுக்கும் போதும் எனி டைம் மந்திரம். எல்லாரும் வந்து மந்திரத்தை வந்து புக்கு பார்த்து படிப்பாங்க. நான் முதல்ல ஆரம்ப காலத்துல வந்து படிச்சு எனக்கு மனசுல பதிவானதுனால எனி டைம் மந்திரத்தை உச்சரிச்ச வண்ணமா தான் இருப்பேன். அப்புறம் வந்து நீள மந்திரமா என்ன 108 1008 குறைச்சிட்டு ஒரே மந்திரத்தை கொண்டு வர ஆரம்பிச்சேன். ஓம் சக்திய பங்காரடிலே ஓம், இல்ல ஓம் ஓம் சத்யாரு பங்கார மத்திருவடியில பற்றி ஓம் சொல்லிட்டு இந்த மாதிரி, அதாவது வந்து குருவடி சரணம் திருவடி சரணம் இப்படி ஏதோ ஒண்ணு எதையோ ஒண்ணு அந்த மந்திரத்தை நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். குறிப்பிட்ட அளவு உரு ஏறந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா எனக்கு மந்திரம் படிக்கிற அந்த நிலை வந்து குறைஞ்சி நிறைய விஷயங்களை வந்து உள்ளுக்குள்ள கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த கொடுக்க ஆரம்பிக்கும் போது நான் மக்கள்கிட்ட பேசும்போது அம்மாவுக்கு அருள்வாக்குல சொன்ன விஷயங்களெல்லாம் எனக்கு இப்படி இருக்கு, என் குடும்பம் இப்படி இருக்கு, இதுல இருந்து நான் மீண்டு வர்றதுக்கு என்ன செய்யணும்னு அவங்க கேட்கும்போது எனக்கு இப்படி நடந்ததை வந்து எனக்கு நான் இப்படி வந்ததுனால இதெல்லாம் நடந்துச்சுன்னு அவங்க கிட்ட சொல்லும் போது அவங்களுக்கு சில விஷயங்களை கொடுத்தேன். இதுல இன்னொரு பெரிய விஷயம், இப்போ ஒரு 4 ஆண்டுக்கு முன்னால நடந்த விஷயத்த இப்பதான் அது வந்து வெளி உலகத்துக்கு கொடுத்து இப்ப மக்கள் அதை வந்து செயல்படுத்திட்டு வராங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது வந்து எல்லாரும் வந்து எனக்கு காரியம் சக்சஸ் ஆகணும், அதாகணும் இதாகணும்னு கேட்கும்போது நான் அம்மாட்ட கேட்டேன், அம்மா என்னம்மா என்ன, நான் வந்து அம்மாவை வந்து எப்போதுமே பாத்தீங்கன்னா விளையாட்டா என்ன பேசுவேன்னா, என்கிட்ட யாரும் பேச மாட்டாங்களா, என்ன எல்லாரும் ஒதுக்கி ஒதுக்கி வச்சிருப்பாங்களா, நான் என்ன பண்ணுவேன்னா, அம்மா படம் எப்படி இருக்குன்னா, அம்மா நான் இதை செய்ய போறேன், அம்மா நான் இப்படி செஞ்சிருக்கேன், அம்மா என் வீட்டுக்காரர் இப்படி செஞ்சாரு, என் சொந்த பந்தம் இப்படி செய்யறாங்க, நான் இதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்கும்போது எனக்கு கனவுகளாக தான் முதல்ல பதில் வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் எனக்கு அசரீரி குரல் கேட்க ஆரம்பிச்சது. ஆனா அந்த அசரீரி குரல் வந்து எனக்கு வந்து அது அம்மாங்கிறது எனக்கு தெரியல. அப்போ ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அப்புறம் தான் அம்மான்னு தெரியும் போது ஆனந்தமா உணர ஆரம்பிச்சேன். அப்பதான் வந்து அவங்க வந்து வடக்கு நோக்கி விளக்கு போடுறது எல்லாம், ஏன்னா நவகிரகங்களோட ஆட்சியில நம்ம இருக்கிறதுனால அவங்க என்ன பண்ணாங்கன்னா, தானியத்தை ஒரு தட்டுல பரப்பிட்டு அதுல வந்து மஞ்சள் பொடியால வந்து ஸ்டார் கோலமிட்டு திருமண பாக்கியம், மற்ற சுப காரியங்கள் கேட்கிறவங்களுக்கு வடக்கு நோக்கியும், குழந்தை பாக்கியம் கேட்கிறவங்களுக்கு கடன் தொல்லை தீரணுங்கிறவங்களுக்கு மேற்கு நோக்கியும், நார்மல் காரியங்களுக்கு கிழக்கு நோக்கியும் வந்து அம்மா போட சொன்னாங்க. இதை போட்டு எல்லாரும் வந்து போட்டுட்டு அவங்க 108 நாள் நான் வாட்ஸ்அப்ல கொஞ்சம் பேசினேங்க ஐயா. அப்போ வந்து நான் வாட்ஸ்அப்ல வந்து நான் நீர் மருத்துவங்கிற ஏற்கனவே வந்து என் உடலை 8 ஆண்டு காலம் நான் உணவு இல்லாம இருக்கிறேங்க ஐயா. இந்த 8 ஆண்டு காலமும் என் உணவு என்ன, எந்த நேரம் வேணா என்ன வேணா சாப்பிடுவாங்க ஐயா. உணவு இல்லைன்னா அவிச்ச பொரிச்ச காய்கறி பழம். இப்ப இந்த தலையை பார்த்துட்டோன்னா இந்த தலையை காய்ச்சி குடிக்க ஆரம்பிச்சிருவேன். இந்த வேப்பலைய நான் எனக்கு ஒரு வேகம் என்னன்னா, என் கணவர்கிட்டையும் என் பிள்ளைகிட்டையும் நான் சோறு வாங்கி சாப்பிடக்கூடாது, என் உழைப்புல நான் சாப்பிடணும், இதுக்கு நான் என்ன பண்ணணும், காத்த குடிச்சு தண்ணியை குடிச்சு காத்த சுவாசம் பண்ணி வாழணும், இதுக்கு நான் என்ன பண்ணணும், இப்படி என்னோட தேடல் இருக்கும்போது இந்த வேப்பிலைய வாயில ஒதுக்கணும்னா 4 மணி நேரம் ஓடுங்க. அப்புறம் வந்து இந்த துளசியை ஒதுக்கணும்னா 4 மணி நேரம் ஓடும். ரோஸ் எதழ் அதை டீ போட்டு குடிச்சானா எனக்கு ஒரு 4 மணி நேரம் ஓடும். அது இப்படி எனக்கு தண்ணி ஆகாரமா நான் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா எடுக்க ஆரம்பிச்சேன். விளக்கு பத்தி பேசும்போதே எனக்கு அதான் ஃப்ளோ, அந்த ஃப்ளோ ஏதாவது வந்து ஊடல ஏதாவது வந்து வரும்போது அந்த ஃப்ளோ மாறும், வேற ஒண்ணும் இல்லை. அந்த நான் சொன்னேனே, இந்த ஸ்டார் விளக்கு போடும்போது பாத்தீங்கன்னா அவங்களுக்கு காரியம் சக்சஸ் ஆன உடனே எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, அம்மா எனக்கு இந்த குழந்தை, இதுல எனக்கு வந்து அம்மா கொடுத்த மிகப்பெரிய கிஃப்ட் என் மன்றத்துல என்னன்னா, ஒரு பாட்டி எங்க மன்றத்துல இருக்கிறாங்க, அவங்க கைனால எலுமிச்சம்பழம் கொடுத்தாங்கன்னா ரெட்டை குழந்தைங்க, அடியன் கைனால எலுமிச்சம்பழம் கொடுத்தேன்னா ஒத்த குழந்தை. ஆனா குழந்தை பிறக்காதவங்களுக்கும் அந்த குழந்தை பிறக்கும். எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த குழந்தை பிறக்கிறதுக்கு அம்மாவே ஒரு இது என்ன சொன்னாங்கன்னா, ஆட்டுப்பாலை காய்ச்சிட்டு அதுல ஆடை எத்துற எடுத்துட்டு அந்த உலகான அவல், உலகான பொறிகடலை, உலகான் வந்து பொறி, இந்த மூணையும் வந்து சாரி உலகான அவல், உலகான் வேர்க்கடலை, உலகான பொறி, இந்த மூணையும் ஒரு அளவுல எடுத்து திரிச்சு வச்சுக்கிடணும். ஆட்டுப்பாலை காய்ச்சிட்டு அந்த ஆடையை தூரம் எடுத்துட்டு இதுல ஒரு ஸ்பூன் போட்டு கணவன் மனைவி சாப்பிட்டாங்கன்னா அந்த விந்தணுக்களோட எண்ணிக்கை பெருகுன்னு சொல்லி அம்மா அருள்வாக்குல சொல்லியிருந்தாங்க. அப்போ எனக்கு அம்மா சொன்னதையும் இங்க நான் அம்மா அருள்வாக்குல சொன்னதையும் இணைச்சி எல்லாருக்கும் கொடுக்கும்போது அது அப்படியே நடக்குது, அது அப்படியே நடக்குது. அப்ப இப்படிலாம் நடக்கும்போது எல்லாரும் திருப்பி கேட்க ஆரம்பிச்சாங்க, இப்படிலாம் நடக்குது, அப்ப என்ன நீ என்ன அருள்வாக்கு சொல்லுதியா அப்படின்னு என்ன எல்லாரும் கேட்டு கொஞ்சம் ஒதுக்க ஆரம்பிச்சாங்க. நான் பார்த்தேன், பாருங்க, எனக்கு அருள்வாக்கோ குறியோ எதுவுமே தெரியாது. என்னோட உணவு நிலை மாற்றம் மாறும்போது, என் உடல்நிலை மாற்றம் மாறும்போது அம்மா இயற்கையா கொடுக்குற வார்த்தைகளை உங்களுக்கு வரிகளா கொடுக்குறேன், இதை நீங்க யார் வேணுமா எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு.